ஓம் குருவடி சரணம், திருவடி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்கள் போகலாம். இன்று உங்களுக்கு நாள் எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். பதினாறு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தை மாதம் மூன்றாம் நாள், தேய்பிறை வியாழக்கிழமை. இன்று நீங்கள் படுத்து தூங்கி எந்திரிக்கும் பொழுது உங்கள் மூக்கு வலது துவாரத்தில் நன்றாக மூச்சுக்காற்று வருகிறதா என்று கவனித்து பாருங்கள். அல்லது சூரிய உதயத்தின் நேரத்திலிருந்து வலது மூக்கு துவாரத்தில் மூச்சுக்காற்று நன்றாக வருகிறதா என்று கவனித்து பாருங்கள். அப்படி வந்தால் இன்று உங்களுக்கு அனைத்து காரியமும் செயல்களும் நல்லபடியாக இருக்கும். தொழில் வியாபாரம் நன்றாக இருக்கும். எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். ஆனால் அதை விடுத்து இடது பக்கம் மூக்கு துவாரத்தில் நீங்கள் தூங்கி எந்திரிக்கும் போது மூச்சுக்காற்று வந்தால் இன்றைய பொழுது நீங்கள் அமைதியாக யாரிடமும் வம்பு தும்பு கோபம் படாமல் இருந்து கொள்வது மிகவும் உத்தமம். வாழ்க வளமுடன். மீண்டும் மற்ற பதிவில் சந்திப்போம்.